ADENGAPPAA.
அடேங்கப்பா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு குட்டி ஸ்டோரி பகுதியில் இக்கதை பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். இது கதையல்ல, வரலாற்றிலே நடந்த ஒரு சம்பவம் தான். இதைய ஒரு குட்டி கதையாக இப்போ நான் சொல்ல போகிறேன். இரண்டாம் உலகப் போர் சமயத்திலே japan உம் அமெரிக்காவும் எதிரி நாடுகள். japanல ஹிரோசிமா நாகாசாக்கியில் குண்டு போட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் நடந்த ஒரு சின்ன சம்பவம் தான் இது. ஜப்பானிய கப்பல் கடலிலே சென்று கொண்டிருக்கிறது. அது அனடகா அப்படிங்கிற ஒரு தீவுக்கு பக்கத்தில் சென்று கொண்டிருக்கும் போது அமெரிக்க ஜெட் ஃபோர்ஸ் ஒரு ஏவுகணை போட்டு அந்த கப்பலை கவுத்துறாங்க. அந்த கவுந்து போன கப்பல்ல இருந்து ஜப்பானிய வீரர்கள் தப்பிச்சு நீந்தி சென்று அந்த அனடகான் தீவுல போறாங்க. அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த கதையில வருது. அந்த தீவுல ஏற்கனவே ஒரு ஜப்பானிய ஜோடி வசித்து வந்தாங்க. வார் நடக்கிறதுக்கு முன்னாடியே இங்க வந்தவங்க. இந்த தீவுக்கு எந்த ஒரு தகவல் தொழில்நுட்பமும் எந்த ஒரு வசதியும் இல்லை. அதனால வந்து இவங்களுக்கு எந்த ஒரு நியூஸும் அவ்வளோ சீக்கிரம் வராது. இந்த ஜோடி வந்து அங்க வந்த 31 வீரர்களுக்கும் வேட்டையாடுவது, விவசாயம் எப்படி செய்யறது, இப்படி எல்லாம் சொல்லித்தராங்க. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இந்த 31 பேர்த்துல கேப்டனா இருந்தவர் கடற்கரை ஓரமா செத்து கிடக்கிறாரு. அதுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல ஒரு 2 வீரர்கள் மாத்தி மாத்தி துப்பாக்கியில சுட்டு செத்துறாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மர்மமாவே இருக்குது. ஆக்சுவலா இதுல ஒரு பிளாஷ்பேக் இருக்கு. இங்க இந்த தீவுக்கு போருக்கு முன்னாடி வந்தது 3 பேரு, கணவன் மனைவி மற்றும் அந்த தீவோட ஓனரு. இந்த கணவன் என்ன பண்றான்னா கேப்டன் கிட்ட ஒரு போட்டு வாங்கிட்டு பக்கத்து தீவுக்கு போய் தன்னோட தங்கச்சியை தேடுறதுக்கு போயிடுறான். தன்னோட மனைவி கிட்டையும் பாஸ்கிட்டையும் நீங்க 2 பேரும் கணவன் மனைவியா நடிச்சிட்டுருங்க, அப்பதான் இந்த வந்த 31 பேரும் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணவன் பக்கத்து தீவுக்கு அவனோட தங்கச்சியை தேடி போயிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 31 பேர்ல 28 பேர் தான் இப்போ இருக்காங்க. இவங்களும் அடிக்கடி சண்டை கட்டிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த தீவிலேயே இருக்கிறது ஒரே ஒரு பெண் மட்டும்தான். அது இந்த பெண் மட்டும்தான். இந்த பொண்ணுக்காக தான் அத்தனை பேரும் அடிச்சுக்கிறாங்க. இது வந்து ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணுக்கு தெரிய வருது. அவளும் பயந்துட்டு சரி யாரு சண்டை கட்டி ஜெயிச்சு வரீங்களோ அவங்களே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பயத்துல சொல்லிடுறா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய சண்டை நடக்குது. வீரர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருது. இதை பார்த்தோன்னே மிச்சம் இருக்கிற வீரர்கள் நாமே அடிச்சுச்சாகணும், அந்த பொண்ணையவே கொன்றுவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. இது தெரிஞ்ச அந்த தீவோட ஓனர் ஒரு சமயம் பார்த்து அந்த பொண்ணை ஒரு போட்டில் எஸ்கேப் ஆகி அந்த தீவை விட்டு japanக்கே போயிடுறான். அந்த வழியா எப்பாவது தான் கப்பல் வரும், அப்ப ஏதாவது தகவல் வரும்னு சொல்லிட்டு மிச்ச வீரர்களும் அந்த பாஸும் அங்கேயே காத்திருக்காங்க. அந்த பொண்ணு அந்த தீவை விட்டு போனதுக்கு அப்புறம் எந்த ஒரு வன்முறை சம்பவமும் இல்லாம அந்த தீவு அமைதியா இருக்கு. தீவோட ஓனரும் மிச்ச வீரர்களும் 1951 வரை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ்ந்து வராங்க. இப்போ 1951ஆம் ஆண்டுல அமெரிக்க படைகள் அந்த தீவுக்கு வந்து இந்த ஜப்பானிய வீரர்களை மீட்டு அவங்க ஊரான japanக்கே கூட்டிட்டு போய் விட்டுறாங்க. இந்த பொண்ணு தப்பிச்சு japanக்கு வந்து தனது கணவனை தேடுது. அப்ப பாத்தீங்கன்னா கணவன் இன்னொரு திருமணம் செய்து குழந்தைகளோட இருக்கான். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு சரி இப்ப நம்ம என்ன பண்றது, சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லி அந்த தீவுல நடந்ததை நியூஸ் பேப்பருக்கு பேட்டி தரா, புத்தகமா எழுதுறா, அப்புறம் நாடகம் நடிக்கலான்ட்டு நடிக்கிறா. ஆனா இவளுடைய நடிப்பு படு கேவலமா இருக்குதுன்னு அந்த நாடகங்களுக்கு யாரும் வரல. அதுக்கப்புறம் இவ என்ன பண்றா, சரி கிடைச்ச வரைக்கும் லாபம் தான் அப்படின்னு சொல்லி கிடைச்ச பணத்தை வச்சு வாழ்ந்துக்கலான்ட்டு இவன் நினைக்கும் போது அந்த தீவிலிருந்து வந்த மற்ற 19 ஜப்பானிய வீரர்களும் ஆள் ஆளுக்கு ஒரு கட்டுக்கதை அவுத்து விட்டு அதுவும் பிரபலமாகுது. அதனால இவளுக்கு தான் புகழ் கிடைக்குது. இந்த மாதிரி சில காலம் அவளுக்கு போகுது. அதுக்கப்புறம் அவ ஏதோ ஒரு கிராமத்துக்கு போனதாகவும் அது எங்க என்னன்னு யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவ ஏதோ கிராமத்துல காப்பி கடை வச்சு பொழைச்சிட்டு இருந்தான்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அவளுடைய கணவனை சந்திச்சு மீண்டும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இதுல எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது. ஆனா இது கதை இல்ல, வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவம். இது ஆளாளுக்கு ஒவ்வொரு விதமாக சொல்லியிருக்காங்க. ஆனா எது உண்மையான கதை என்பது யாருக்கு தெரியாது. நானும் இதுல கொஞ்சம் கொஞ்சம் என்னுடைய ரசனையை போட்டு என் பாணியிலே இந்த கதையை சொல்லியிருக்கேன். மூலக்கதை என்பது உண்மைதான். ஆனால் ஒரு சில கதாபாத்திரங்கள் வேணா மாறலாம். இந்த கதை பல புத்தகங்களாகவும் ஏன் படமாகவும் வந்திருக்கிறது. 1953 அனடகான் அப்படிங்கிற பேர்ல ஒரு படம் கூட வந்திருக்கு. நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம். இதுதான் இந்த வாரத்தோட குட்டி ஸ்டோரி. ஓகே நேயர்களே.
நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.